நம்முடைய மாமிசத்தை கூட ஜெயிக்கணும்னா பரிசுத்த ஆவியின் பலன் நமக்கு தேவை. அந்த பரிசுத்த ஆவியின் பலன் நமக்குள் வரும்போது, அல்லது அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வரும்போது, வேதம் சொல்லுகிறது, நாம் எல்லாரும் பலன் அடைவோமாம். அந்த பலன் எதற்காக கொடுக்கப்படுகிறது தெரியுமா? இந்த உலகத்திலே ஆண்டவருக்கு சாட்சிகளாய் இருப்பதற்கான பலன் அது. பரிசுத்தாவிய தேவன் தருவது எதற்காக? இந்த பூமியில சாட்சியாக இருப்பதற்கு. இந்த சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம் அடுத்த அதிகாரத்தில் நிறைவேறியது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரத்தை படித்து பாருங்க. அவங்க மேல் வீட்டு அறையிலே 120 பேர் கூடி தேவனை ஆராதித்து கொண்டிருந்த போது அவர்கள் மேல் அந்த பரிசுத்த ஆவியின் பலன் வந்தது. அந்த பரிசுத்த ஆவி வந்தவுடனே அவங்க பலன் அடைந்தார்கள். என்ன பலன் அடைஞ்சிருக்கிறாங்க? அதுவரையிலும் பயந்திருந்த சீஷர்கள் பரிசுத்த ஆவி அவர்கள் மேல் வந்த